ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு கன்னி ராசிக்கார பிள்ளைகளே, இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகிறது என்பதை உன் தாயானவள் துல்லியமாக கணித்துவிட்டு வந்திருக்கிறேன். அதனால் இந்த பதிவினை முழுமையாக கேள் என் தங்கமே. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வெற்றிகரமான மாதமாக இருக்க போகின்றது. பொருளாதாரத்தையும் நிதி நிலைமையையும் முன்னேற்றுவதற்காக மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். பணவரவு அதிகரிக்கும். பல வழிகளிலும் வருமானம் உங்களுக்கு உண்டாகும். உடல் நலனில் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. கவனம் தேவை. நீண்ட நாட்களாக தடைபட்டிருந்த காரியங்கள் அனைத்தும் எதிர்பார்த்தபடி நிறைவேறும். முயற்சிகளுக்கு உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். வேலையில் உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்பு அதிகம் கிடைக்கும். பயணங்களின் மூலம் நன்மைகள் அதிகம் கிடைக்கும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். பிறரிடம் பேசும் பொழுது தேவையற்ற வாக்குறுதிகள் தருவதை மட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனெனில் நீங்கள் இப்பொழுது வாக்குறுதிகள் கொடுத்து விட்டால் இனி வரும் காலங்களில் அதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு நீங்கள் பெருமாளை வழிபட வேண்டும். இதனால் உங்களுக்கு கிடைக்க இருக்கும் நன்மைகள் அனைத்தும் குறையாமல் நிச்சயமாக உங்களை தேடி வந்து சேரும்.
அது மட்டுமல்லாமல் இந்த ஜூலை மாதம் ஏழாம் தேதியில் கடகராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி செய்து உள்ளார். இதன் விளைவாக உங்கள் ராசிக்கு இந்த ஆடி மாதத்தில் ஏற்பட போகும் சாதகமான பலன்களையும் பாதகமான பலன்களையும் சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். பொதுவாக ஜாதகத்தில் சுக்கிரன் ஒரு பெண் கிரகமாகவும் அழகின் குறியீட்டாகவும் கருதப்படுகிறது. இப்பொழுது கடக ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி ஜூலை ஏழாம் தேதியன்று மாலை நாலு பதினைந்து மணிக்கு பெயர்ச்சி செய்திருக்கிறார். சுக்கிரன் காதல் மற்றும் திருமணத்தை பிரதிபலிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த பெண் கிரகத்தில் அதிக கவனம் செலுத்தப்படுகின்றது. கடகத்தில் சுக்கிரனின் இந்த முக்கியமான பெயர்ச்சி எவ்வாறு சாதகமான மற்றும் எதிர்மறையான பலன்களை தரப்போகிறது? ஜோதிடத்தில் வலிமையான வாழ்க்கை, நல்ல ஆரோக்கியம் மற்றும் வலுவான மனதுக்கு தேவையான அனைத்து திருப்திக்கும் சுக்கிரன் இன்றியமையாததாக கருதப்படுகின்றது. ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருந்தால் ஜாதகக்காரர்களின் வாழ்க்கையில் அனைத்தும் சாதகமான முடிவுகளையும் மகிழ்ச்சிகளையும் அடைவதில் அவர்களுக்கு எந்த குறையும் இருக்காது. எப்பொழுதும் அவர்களுக்கு வெற்றி ஒன்றே சாதகமானதாக இருக்கக்கூடியதாக இருக்கின்றது.
இந்த சுக்கிரன் கிரகமானது ராகு மற்றும் கேது, செவ்வாய் போன்ற கிரகங்களுடன் சுக்கிரன் உறவை ஏற்படுத்தினால் ஜாதகக்காரர்கள் பல போராட்டங்களையும் தடைகளையும் சந்திக்க வேண்டி இருக்கும். சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்திருந்தால் ஜாதகக்காரர்களுக்கு மனக்கிளர்ச்சி மற்றும் ஆக்ரோஷம் கூடும். இந்த கிரக பெயர்ச்சியின் போது சுக்கிரன் ராகு, கேது போன்ற அசுப கிரகங்களுடன் இணைந்திருந்தால் ஜாதகருக்கு தோல் தொடர்பான பிரச்சனைகள், நல்ல தூக்கமின்மை மற்றும் அதிக வீக்கம் ஏற்படலாம். உடல்நல பிரச்சனைகள் போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இருப்பினும் சுக்கிரன் குரு போன்ற சுப கிரகத்துடன் இணைந்திருந்தால் ஜாதகக்காரர்களுக்கு வணிகம், வர்த்தகம், அதிக பணம் வாங்குதல் மற்றும் அதிக பணம் சம்பாதிப்பது ஆகியவற்றில் சாதகமான பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். இதுவே சுக்கிரனின் பொதுவான பலன்களாக இருக்கின்றது.
கன்னி ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் இரண்டாம் மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாவார். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் பதினொன்றாம் வீட்டில் பெயர்ச்சிக்க போகிறார். கடக ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி செய்வது உற்பத்தி திறனை உங்களுக்கு மிகவும் அதிகமாக கிடைக்கச் செய்யும். நல்ல பலன்கள் அடையவும் உதவியாக இருக்கும். உங்கள் இலக்குகளை அடையவும் மற்றும் வெற்றியை அடையவும் முடியும். நீங்கள் சம்பாதித்த லாபத்தில் திருப்தி அடைவீர்கள். இந்த காலகட்டத்தில் புதிய தொழில் வாய்ப்புகளையும் நீங்கள் அதிகம் பெறலாம். நிதி ரீதியாக நீங்கள் லாபத்தை மற்றும் சேமிப்பில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவு சாதகமாக இருக்கும் மற்றும் உங்கள் துணையுடன் ஒருங்கிணைப்பை பேணுவதில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி சிறப்பாக இருக்கும். இதன் காரணமாக உங்கள் ஆரோக்கியமும் இந்த மாதத்தில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இருப்பினும் கன்னிராசிக்காரர்களே, சனிக்கிழமை அன்று ராகு கிரகத்திற்கும் சனி பகவானுக்கும் யாகம் செய்வதன் மூலம் உங்களுக்கு மிகவும் நன்மைகள் வந்து சேரும்.
என் அன்பு பிள்ளையே, அது மட்டுமின்றி இந்த ஜூலை பதினொன்றாம் தேதியில் கடக ராசியில் சுக்கிரன் உதயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் தாக்கம் ஏற்பட்டுள்ளது. உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் உள்ளது என சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். பெண்பால் கிரகமான சுக்கிரன் ஜூலை பதினொன்று இரவு ஏழு ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு கடகராசியில் உதயமாகி இருக்கிறார். சுக்கிரன் வளர்ச்சியால் ஜாதகக்காரர்களுக்கு பொதுவாக சுப மற்றும் மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்க உள்ளன மற்றும் திருமணம் போன்ற சுப பலன்கள் கிடைக்கும். கடக ராசியில் சுக்கிரன் உதயமானது காதல் வகையில் ராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் அமைவதை குறிக்கின்றது.
கன்னி ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் இரண்டாம் மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதி ஆவார். இந்த உதயத்தின் போது பதினொன்றாம் வீட்டில் உதிக்கப் போகிறார். இந்த நேரத்தில் உங்கள் விருப்பங்களை பெரிய அளவில் நிறைவேற்றி நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இது உங்கள் வாழ்க்கையில் அதிக மகிழ்ச்சியையும் கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுக்கான புதிய வணிகத்திற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இது உங்கள் இலக்குகளை அடைவதற்கு உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். நீங்கள் ஒரு மகிழ்ச்சியான நபராக காணப்படுவீர்கள். ஏனெனில் நீங்கள் செலவழிப்பதற்கும் சேமிப்பதற்கும் நல்ல தொகையை கொண்டிருப்பீர்கள். உங்கள் மனைவியுடன் ஸ்திரத்தன்மையை பராமரிப்பதிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். கடக ராசியில் சுக்கிரன் உதயம் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பதை குறிக்கின்றது. எனவே கன்னி ராசிக்காரர்களே, உங்களுக்கான நல்ல பலன்களை நீங்கள் முழுமையாக பெறுவதற்கும் நீங்கள் மிகவும் ஆரோக்கியமாக காணப்படுவதற்கும் செவ்வாய்க்கிழமை அன்று விநாயக பெருமானுக்கு யாகம் நடத்துங்கள். முடிந்தவரை வெள்ளிக்கிழமை அன்று உங்கள் குலதெய்வத்திற்கு விளக்கு போட்டு அவர்களுக்கான பூஜைகளையும் நீங்கள் செய்து வர வேண்டும். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் வந்து சேரும். என் அன்பு பிள்ளைகளே, இந்த ஆடி மாதமானது உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதையும் ஏற்பட்டிருக்கும் பெயர்ச்சிகளின் காரணமாக இந்த ஆடி மாதம் முழுவதும் உங்களுக்கான நல்ல பலன்களையும் உங்களுக்கான தீய விளைவுகளையும் உங்கள் தாயானவள் விரிவாக சொல்லி இருக்கிறேன். அதனால் இந்த பதிவினை கேட்டு உங்கள் பரிகாரங்களை நீங்கள் முழுமையாக செய்து உங்களுடைய நல்ல பலன்களை நீங்கள் முழுமையாக பெற்றுவிட வேண்டும். இனி எல்லாம் நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. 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 ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.